அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் இயேசுவின் மகத்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். வேதத்திலே எசேக்கியேல் தீர்க்கதரிசி இவ்விதமாக சொல்லுகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசி கொழுத்த ஆடுகளை நியாயம் தீர்க்கும் கர்த்தர். கொழுத்த ஆடுகளை நியாயம் தீர்க்கும் கர்த்தர். கொழுத்த ஆடுகளை மாத்திரமல்ல, அதே வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பலவீனப்பட்ட ஆடுகளையும் அவர் நியாயம் தீர்க்கிறார். கொழுத்த ஆடுகள், நசல் கொண்ட ஆடுகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நசல் என்றால் வியாதிப்பட்ட ஆடுகள். இந்த ரெண்டு ஆடுகளையுமே மனிதனோடு ஆண்டவர் ஒப்பிட்டு பார்த்து சொல்லுகிறார். கொழுத்த ஆடுகளையும் நசல் கொண்ட வியாதிப்பட்ட மெலிந்து போன ஆடுகளையும் நான் நியாயம் தீர்ப்பேன். கொழுத்த ஆடு, ஆடுகளுக்கோ மாடுகளுக்கோ கொழுப்பு நிறைய இருக்கும். அந்த கொழுப்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆபத்தானதாகவும் காணப்படும், ரொம்பவே ஆபத்தானது. இந்த கொழுப்புகள் அவைகளுக்கு எப்படி வருகிறது என்று சொன்னால், நன்றாக அவைகள் ஆகாரத்தை மேய்கிறது, நன்றாக மேய்கிறது, நன்றாக ஆகாரத்தை எல்லாம் மேய்ந்து விட்டு, ஆனால் தான் எந்த அளவுக்கு ஆகாரத்தை மேய்கிறதோ, கொடுக்கப்பட்ட ஆகாரங்களை எல்லாம் தான் இஷ்டப்படி விரும்பி சாப்பிடுகிறதோ, சில வேளைகள்ல கொடுக்காத ஆகாரத்தையும் போய் சாப்பிடும். சாப்பிட்டு நல்லா உடம்பு முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த ஆடுகளுக்கு கொழுப்பு தான். அந்த கொழுப்பு எப்படி வருகிறது என்று சொன்னால், அவைகள் உட்கொள்ளுகிற ஆகாரத்துக்கு ஏற்றால் போல அவைகள் வேலை செய்வது இல்லை, அவைகள் வேலை செய்வது இல்லை. இது மனிதர்களுக்கும் பொருந்தும், இது மனிதர்களுக்கும் பொருந்தும். இது ஆவிக்குரிய நிலைமையிலே கொழுத்த ஆடுகள், நசல் கொண்ட ஆடுகள் என்பது மனிதர்களைத்தான் குறிக்கிறது. இந்த கொழுத்த ஆடுகள் என்று சொல்லுகிற வேளையில நிறைய சாப்பிடுறான் இன்னைக்கு மனுஷன். நான் சரீர ஆகாரத்தை குறித்து பேசவில்லை, ஆவிக்குரிய ஆகாரம். எங்க வேணாலும் கேட்கலாம், எங்க வேணாலும் சாப்பிடலாம். நிறைய சாப்பிடுறான். ஆனால் கேட்கிற வசனங்களுக்கு ஏற்றால் போல டிவியில சாப்பிடுறான், சபையில சாப்பிடுறான், ஆன்லைன் இவைகளில் எல்லாம் சாப்பிடுகிறான், எல்லாம் சாப்பிடுறான். ஆனா கேட்டு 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 தன்னுடைய அறிவை ஒருவேளை பெருத்து கொள்ளலாமே ஒழிய, ஆனா கேட்ட வசனத்துக்கு ஏற்றால் போல கிரியை செய்யல. கேட்ட வசனங்களுக்கு ஏற்றால் போல, போதனைகளுக்கு ஏற்றால் போல, விரும்பி கேட்கிற தேவ செய்திகளுக்கு ஏற்றால் போல தன் வாழ்க்கையை அவன் செயல்படுத்தாமல் இருக்கும் போது ஆவிக்குரிய விசுவாசிகளாகிய இந்த ஆடுகள் கொழுப்புள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஆவிக்குரிய ஜீவியத்துல கொழுப்பு இல்லாம இருக்கணும்னா, கொழுத்த ஆடுகளாக இல்லாம இருக்கணும்னா, கேட்கிற வசனத்தை அது ஒன்னும் வீணாய் போகாதபடிக்கு அத்தனையையும் நம்ம வாழ்க்கையின் செயல்பாடுகளுக்குள்ளே கொண்டு வரணும். வாழ்க்கையின் செயல்பாடுகளுக்குள்ளே கொண்டு வரணும். அந்த வசனத்தை கேட்டு எந்த அளவுக்கு அது நம்முடைய வாழ்க்கையில அனுபவமாய் மாறி விடுகிறதோ, நிச்சயமா அது கொழுத்த ஆடாக இருக்காது, அருமையான ஆடாக இருக்கும். அப்ப கொழுத்த ஆடுகள் வசனத்தை கேட்டும் அதன்படி செயல்படாதவர்கள். இன்னும் ஒரு ஆடு இருக்கு, அது நசல் கொண்ட ஆடு. நிறைய சாப்பிடும், ஆனா ஆவிக்குரிய ஜீவியத்துல பாத்தீங்கன்னா எப்பயுமே மெலிஞ்சு போய் தான் இருக்கும், மெலிஞ்சு போய் தான் இருக்கும், ரொம்ப பலவீனமா இருக்கும், ரொம்பவே பலவீனமா இருக்கும். வசனத்தை கை கொள்றதுக்கு திணறும், ஏன்னா அதை சுமக்க முடியல. இப்படிப்பட்ட ஆடுகள் இருக்கு இல்லையா, இந்த ஆடுகளை குறித்தும் வேதம் சொல்லுகிறது, இந்த ஆடுகளும் நியாய தீர்ப்புக்குள்ள வரும். கேட்டு செயல்படாத ஆடுகள் கொழுத்த ஆடுகள். என்னதான் கேட்டாலும் ஆவிக்குரிய ஜீவியத்துல ரொம்ப எப்பொழுதுமே பலவீனமா இருப்பாங்க. அந்த வசனத்தை எப்படி கை கொள்றது?
ஐயோ, அவ்வளவு ஈஸியா வேதத்தை எல்லாம் அப்படியே கை கொள்ள முடியுமா, ரொம்ப கஷ்டமாச்சே, இப்படி எல்லாம் சொல்றது. இவர்கள் எல்லாம் ஆவிக்குரிய ஜீவியத்துல ரொம்ப பலவீனமானவர்கள், ரொம்பவே பலவீனமானவர்கள். அப்ப கொழுத்த ஆடுகளையும் ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார். இதே போல நசல் கொண்டு மெலிந்து போயிருக்கிற ஆடுகளையும் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். நியாய தீர்ப்புக்கு நம்ம தப்பணும்னு சொன்னா கேட்ட வசனங்களுக்கெல்லாம் ஏற்றால் போல செயல்பட்டு ஜீவிப்போம். ஒன்று. இரண்டாவது, வசனங்களையெல்லாம் கேட்கிற நாம் ஆவிக்குரிய ஜீவியத்துல எலும்புகள் எல்லாம் வெளியே தெரிகிற ஆடுகளைப் போல் இல்லாதபடிக்கு வசனத்தினாலே மூடப்பட்ட பலமுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. God bless. மகா இரக்கமும் கிருபையும் உள்ள ஆண்டவரே, நியாய தீர்ப்பு நாட்கள் எங்களுக்கு முன்பாக உண்டு. அந்த நியாய தீர்ப்புகளிலே நாங்கள் அகப்பட்டு கொள்ளாதபடிக்கு இந்த நியாய தீர்ப்புகளில் விலக்கி காக்கப்படுவதற்கு ஏதுவாக கேட்கிற வசனமாகிய ஆகாரங்களை நாங்கள் உட்கொள்வது மாத்திரமல்ல, அதிக அதிகமாய் நாங்கள் பெற்றுக்கொண்ட கேட்ட உட்கொண்ட வசனத்துக்கு ஏற்றாற் போல அவைகளை எங்கள் வாழ்க்கையிலே கை கொண்டு நடக்க அனுபவமாக்கிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். உங்க பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஆவிக்குரிய ஜீவியத்துல ஒரு மெலிந்த ஒரு அனுபவத்துக்குள்ள உங்க பிள்ளைகள் காணப்படக்கூடாதபடிக்கு உங்க பிள்ளைகளை கர்த்தர் நீர் பலப்படுத்துங்க. வசனத்தின் பலனை தங்கள் வாழ்க்கையிலே உடையவர்களாக ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன் உம் உம்மை போற்றுகிறேன், உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.